ஹலோ வணக்கம் கைஸ், Ungalil Oruvan சேனல்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்க ஸ்ரீ பூவராக பெருமாள் கோயிலில் வந்திருக்கோம். இது சுயம்பு உருவான கோயில். இன்றைக்கி சுற்றுலா திருப்பு நடந்தது. இன்னும் கொம்பு குறையில. இப்போ நாங்கள் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய கடைலாம் போட்டிருக்காங்க. அன்றைக்கி காலையெல்லாம் பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோ இதாக இருந்தது, க்ரௌடாக இருந்தது. இப்போ தான் கொடுக்க வந்திருக்கு. இன்னும் தெரிஞ்சுக்கிங்க, நீங்கள் ஃபுல்லாக அந்த வாசப்படியில் அடி எடுத்து வச்சாலே அதோடைய பலன் கிடைக்கும். நீங்கள் எல்லாம் காலையில் சுருக்கம் திறக்கும் போது தான் நினைக்காதீங்க. இந்த நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்போனாலும் போகலாம். அதனால் அவங்க ஃப்ரீயாக வந்து வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ லேட்டாக வந்தோம். நிறைய டாய்ஸ் கடைலாம் போட்டிருக்காங்க. பார்த்துக்க ராஜகோபுரம் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, டிஸ்ட்ரிக்ட் உள்ளவங்களுக்கு. வெளி மாநிலம் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க இந்த கோயிலுக்கு. கற்பூரம்லாம் இங்கே தான் ஏற்றணும், உள்ளார ஏற்ற முடியாது. வாசப்படி தான் ஏற்றுவாங்க ராஜகோபுரத்துக்கு முன்னாடி. ராஜகோபுரம் என்ட்ரன்ஸு. ராஜகோபுரம் தாண்டின உடனே இந்த இடம் தான் மெயின். பயங்கர சிறப்பு வாய்ந்த கோயில் இது. பூவராக சாமி வந்து சுயம்பா உருவான கோயில். நிறைய வரலாறு இருக்குது. அதெல்லாம் பின்னாடி வர வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதை நெய் தீபம் ஏற்ற இடம். நெய் தீபம் ஏற்றுறோம் இங்கே தான் ஃபுல்லாக. இது கொடிமரம். இது லைன் நிற்கிறாங்க எல்லாருமே. இது வந்து வடக்கு கோபுரம் வாசப்படி, வடக்கு கோபுரம் அது. சாமி பக்கத்துல லைன் நிற்கிறாங்க எல்லாரும். இந்த கோயிலில் சிற்பங்கள்லாம் அருமையாக இருக்கும். இதெல்லாம் ஒரே கலர் செஞ்சது. இதான் போகிற சன்னதியோட மூலாசனத்தோட என்ட்ரன்ஸு. இதான் மூலாசனோட கோபுரம். உள்ளார அலுவலர் கடையை வீடியோ எடுக்கிறதுக்கு அதான் வெளில வந்து எடுக்கிறோம். பார்த்துக்குங்க. இது இந்த ஏழு கன்னிகளுடைய இதெல்லாம் இருக்குங்க.
எல்லாம் லைனில் நிற்கிறாங்க ஃபுல்லாக. நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பார்க்கலாம். அந்த கோபுர வாசப்படி உள்ள நுழைஞ்சாலே அதோட பலன் உண்டு. இது கோயிலோட பின்புறம் அது. இதுதான் மூலஸ்தானத்தோட பேக் சைடு. இது மூலஸ்தானோட தெற்கு கோபுரத்தை சேர்ந்தது. நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்ல அதிக பேர் வருவாங்க இந்த கோயிலுக்கு தான். திருப்பதிக்கு அடுத்தது இது ஒன்று, கலியுக வரதராஜ பெருமாள் கோயில் ஒன்று. கல்லுவட்டுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கும்ல. இதெல்லாம் பாருங்க, ஒரே கல்லால் செஞ்சது. இது அம்புஜவல்லி தாயார் சன்னதி பக்கத்தில். அம்புஜவல்லி தாயார் கோயிலில் எங்கள் ஊருக்காரங்களை பார்த்தேன். அவங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இது எங்கள் தங்கச்சி பையன். அந்த காலத்து கட்டடக்கலை எல்லாமே அம்சமானது. இல்லைன்னா பராமரிச்சா அருமையாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த கோயிலெலாம் இப்போ வந்து தமிழ்நாடு அறநிலையத்துறையில் சேர்த்துட்டாங்க. இருந்தாலும் அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் ஒன்றும் சரியில்லை. தஞ்சை பெரிய கோயிலுக்கு மட்டும் ஒரு இது கொடுக்குற மாதிரி இந்த கோயிலெலாம் கொடுக்கல. இதுவும் பழமையான கோயில் தான், நல்லா பிரசித்தி பெற்ற கோயில். இது இன்னும் அரசாங்கம் எடுத்து நல்லா புதுப்பிச்சாங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். அரசியல் பேச விரும்பல இந்த டைமில். யார் செஞ்சாங்க, குடமுழுக்கு செஞ்சாங்க ஒரு டைமு, அவங்க செஞ்சது செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன யாரும் பார்த்துக்கவே இல்லை. இதை நான் சொன்னது இதுதான் ரெடி பண்ணாமல் இருக்கிறது காரணம். அறநிலையத்துறையில் சேர்ந்தாலும் வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணாமல் இருக்காங்க.
எல்லாம் புழுதி படித்து போய் இன்னும் அப்படியே தான் இருக்கு. எல்லாம் ஒரு இதே இல்லை. எல்லாம் செம்பட்டை கலரு, ஒரு பக்கம் ஒரு கலர், ஒரு ஒரு தூணு ஒரு ஒரு கலரில் இருக்குது. இதெல்லாம் நான் பேசினா அரசியல்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வருமானங்கள் வருது கவர்மெண்ட்டுக்கு அறநிலையத்துறையால், அதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ண மாட்றாங்க. பாருங்க, இதெல்லாம் இப்போ உள்ள இன்ஜினியராலேயோ எந்த ஒரு ஆர்கிடெக்சருமே செய்ய முடியாத ஒரு வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதை வந்து பாதுகாக்கிறது நம்ம தமிழோட கடமை. இதெல்லாம் கற்பூர தீபம் வெளியில் ஏற்றுறோம் நாங்கள். இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. என்னன்றா, இந்த பூரா சாமி வந்து பன்றி முகம் படைத்தவர். வண்டி வண்டியில் போயிட்டாலோ இல்லை புது வண்டி வாங்கினாலோ எல்லாம் வந்து இங்கே படைச்சிட்டு மாலை போட்டு சேக சேக உடச்சி தான் போவாங்க. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீ நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீ நமோ நாராயணா.